செல்லமே, அவன் உன்னைய பார்த்து பொறாமைப்பட்டான், அவன் உன்னைய பார்த்து பொறாமைப்பட்டா. ஆனால் நீ என்னைய பார்த்து பெருமைப்பட்டிருக்கிற. அதுதான் உனக்கும் அவனுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் பிள்ளையே. பொறாமை அப்படிங்கிறது ஒரு நிழலை மாதிரி, அது சூரியனை கூட தடை பண்ண முடியாது. அது சாயப்பா தான். நான் உன்னுடைய உயிரோட ஒரு ஒளி. எந்த நிழலும் என்னுடைய ஒளியை மறைக்கவே முடியாது செல்லம். நீ மனசு மாறி யாருக்காவது உதவி செய்கிற, அது உன்னுடைய புண்ணியம் இல்லை பிள்ளைய, அது என்னுடைய ஆவி உனக்குள்ளார இருந்து செயல்படுது. நீ உதவுற கை அது உன்னுடைய கை இல்லை, அது என்னுடைய கை. இந்த பிரபஞ்சத்தில் யாராவது உன்னை தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. ஏன்னா உன்னுடைய செயல் எல்லாமே அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோட கலந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நீ நம்பிக்கையோட, தூய்மையோட, அன்போட நடந்துக்கிட்டு இருக்கிற. அதனால் உன்னுடைய வழி அதை நானே அமைச்சிருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் என்னுடைய திட்டம் தான் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். அவன் அவள் உன்னை பொறாமையோட பார்த்தானா பரவாயில்லை, அதை பற்றி பரவாயில்லை. அவனோட பொறாமை உன்னைய உயர்த்துற படிக்கட்டு தான் அப்படின்னு நீ நம்பணும். அவன் கீழே நின்றுக்கிட்டு உன்னைய பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் என்ன செய்வா? பொறாமைப்படுவா. ஆனால் நீ மேலே போய் பிரபஞ்சத்தை பார்க்கிற, அவளோ சுவாசம் விட்டு வியக்கின்ற அந்த தருணத்தில் இருப்பா. நீயோ அமைதியாக சிரிப்ப. நான் சொல்கிறேன், பொறாமையோட வாழ்கிறவன் அந்த இடத்துலையே நின்றுக்கிட்டு இருப்பான். அன்போடு வாழ்கிறவன் ஒளியோடு உயர்ந்துக்கிட்டே இருப்பான். அதனால நீ யாரோட போட்டியில் ஈடுபடாத, யாரோடையும் ஈடுபடாத. உன்னோட வாழ்க்கையோட ஓட்டத்தில் நீ ஓடு. நான் உனக்கு தண்ணி ஊற்றுவேன், நான் உனக்கு காற்று தருவேன், நான் உனக்கு சக்தியை தருவேன், நான் உனக்கு வெற்றியை தருவேன். நீ மனசில் வச்சிருக்கிற நல்ல காரியம் நடந்தே தீரும். ஏன்னா நீ நம்பிக்கையோடு இருக்கிற. அது இந்த பிரபஞ்சத்தோட ஒத்திசைவாக மாறி என்னுடைய ஆசீர்வாதமாக உனக்கு கைகூடி வரும். நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் நான் உன்னோட பின்பலமாக இருந்து, பக்க பலமாக இருந்து உன்னை காத்துக்கிட்டே இருப்பேன். நீ உன்னுடைய மனசு நல்லதாக இருந்தால் அதுதான் எனக்கு பூஜை. நீ யாருக்காவது நன்மை நினச்சா அதுதான் எனக்கு செய்கிற அர்ச்சனை. அந்த அன்பும் அந்த கருணையும் அந்த உண்மையும் தான் உன்னை மேலே மேலே தள்ளி கூட்டிகிட்டே போகுது. அதுதான் உன்னை சாயப்பாடு ஒளியோட கலந்துக்கிட்டு இருக்குது. அவன் பொறாமப்பட்டவனாக இருக்கட்டும், அவன் ஏதாவது பண்ணிட்டு போகட்டும், நீ அருளோட நிறைந்தவனாக இரு.
ஏன்னா சூரியன் எப்பொழுதும் ஒளி விட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் புழுதி விழுந்தா அவன் குறையவே மாட்டான். அந்த மாதிரி நீயும் அப்பாவுடைய ஒளி எனக்கு இருக்குதுன்ற நம்பு. யாராவது நிழல் வீசினாலும் அது குறையாத்தான் போகும். செல்லமே, நான் உன்னை பார்த்து சிரிக்கிறேன். நீ நம்பிக்கையோடு நடந்தா நானே உனக்காக வழி திறந்து விடுவேன். நீ மற்றவங்களுக்கு நன்மை நினச்சா நான் உனக்காக அதிசயத்தை நிறைய செய்வேன், உனக்கு நன்மை செய்வேன். அந்த பொறாமைப்பட்ட அவங்கெல்லாம் அங்கேயே நின்று போவாங்க. ஆனால் நீ உயரம் ஏறி மேலே ஏறி பிரபஞ்சத்தை பார்த்து அது கூட பேசுவ. அவங்கெல்லாம் உன்னை அண்ணாந்து பார்த்து நெஞ்சை திணறக்கூடிய அந்த நிலைமைக்கு இருப்பாங்க. நீ சாயப்பாவுடைய அன்பில் நிம்மதியாக மலர்ந்து மகிழ்ந்து இருப்ப. அதனால் செல்லமே, உன்னுடைய மனம் எப்போவுமே நல்ல காரியத்தில் இருக்கட்டும். உன்னுடைய செயல் எப்போயும் நம்பிக்கையோடு இருக்கட்டும். உன்னுடைய பாதை எப்பொழுதும் சாய் பாதையாக அந்த வழியிலேயே நடக்கட்டும். ஏன்னா நீ நம்பிக்கையோடு நடக்கிற பாதை அது நானே அமைத்த நல்ல பாதை. நீ பேசுகிற உண்மை அது நானே உன்னுடைய வாயில் பேசுகிறேன். உன்னுடைய வாய் என்னுடைய வாய், உன்னுடைய காது என்னுடைய காது, உன்னுடைய கரம் என்னுடைய கரம். நீ செய்கிற தர்மம் அது நானே உனக்கு வழிநடத்துகிற தர்மம். அதனால் கவலைப்படாதே செல்லமே. நீ என் பிள்ளை, நீ என் பிள்ளை. உன்னை யாராலையும் நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது, உன்னை யாராலும் தாழ்த்த முடியாது. நான் உன்னை ஆசீர்வதித்து வழி நடத்துகிறேன். சரியா? நம்பிக்கையோட செய், அன்போட பேசு, உண்மையோட நட. மிச்சதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா? மீதியை நான் பார்த்துக்கிறேன். உன்னுடையது அதை செய்கிறது மட்டும்தான் வேலை. மீதியை உன்னுடைய வெற்றியை நான் தர்றேன், உனக்காக தர்றேன். உன்னோட நான் வந்துக்கிட்டே இருப்பேன். நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.